அப்பனா ஒரு முக்கியமான உபதேசத்தை இந்த போப்பு மார்க்கம் அது என்ன பண்ணுச்சுன்னா கொண்டு வந்தது. அதற்கு காரணமே இந்த பரிசுத்த ஸ்தலம் அசுசிப்படுத்துறதுக்கும் இந்த பரிசுத்த ஸ்தலம் சத்தியமில்லாத போறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. அந்த ஒரு காரணம் எதுன்னா, ஒரு முக்கியமான தேவன் ஏன் இந்த போப்பு மார்க்கத்தை புறக்கணித்தார்? அப்பனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அவங்க உருவாக்குனாங்க. எதன் மூலியமா அவங்க உருவாக்குனாங்க? அப்பம் ரசம் ரொம்ப முக்கியம். இந்த அப்பத்தின் மூலமாக ரசத்தின் மூலமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவங்க உருவாக்குனாங்க. உருவாக்குனாதான் என்ன பண்ண இப்போ அவரு மறிக்கவே முடியும். அந்த லத்தீன் வார்த்தை சொன்ன உடனே அது என்னவா மாறிடுதான், இயேசுவா சரீரமாகவும் அது இயேசுடைய ரத்தமாகவும் மாறிடுது. யாரோட நம்பிக்கை இது? எதை சொன்ன உடனே அவங்க ஒண்ணு சொல்றாங்க இல்லையா லத்தீன் மொழியில், இதை சொன்ன உடனே அது மாறிடுது. அப்படி மாறின உடனே இப்ப யார் உருவாயிட்டா? இப்போ கிறிஸ்து உருவாயிட்டார். இப்ப கிறிஸ்து என்ன பண்ணி ஆகணும்? இப்போ பலி செலுத்தணும். இப்படி உடைக்கிறாங்களா, நான் இயேசுவையே உடைக்கிறேன் சொல்றாங்களா? இந்த டாக்டரின் தான், இந்த தவறான உபதேசம் தான் சத்தியத்தை தள்ளிடுச்சு.